Welcome everyone. So நமக்கு பார்க்க போகிறது ratio டாப்பிக்கில் tnpsc கேட்ட சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ratio டாபிக் சம்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொஞ்சம் த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காம அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ratio சம்ஸ் எப்படி கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னா, if A is, அதாவது ஏ is to B வந்து ஏ is to B வந்து twenty two is to three, B is to C வந்து ஃபைவ் is to seven எனில் சியோட வேல்யூ ஃபார்ட்டி டூ கொடுத்துட்டாங்க. அப்போ ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகே, இது கொஞ்சம் ட்ரிக்கியான கொஷின் தான். ஓகேவா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏ is to B எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டூ is to த்ரீன்னு கொடுத்துட்டாங்க. பி is to C எவ்வளோ கொடுத்துட்டாங்க? ஃபைவ் is to seven கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? சியோட வேல்யூ ஃபார்ட்டி டூ கொடுத்துருக்காங்க. ஏவோட வேல்யூ என்னன்னு ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க. இதான் வந்து கொஷின். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு சியோட வேல்யூ தான் நமக்கு தெரியும். அப்போ பி பை சி எடுத்துக்கிடுவோம். So B is to C எப்படி எழுதலாம்னா, பி டிவைட் பை சின்னு எழுதலாம். ஓகேவா? Five divided by seven. B by C எப்படி எழுதலாம்? ஃபைவ் டிவைட் பை செவன் எழுதலாமா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபார்ட்டி டூ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ சியோட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள்? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் தான். B seven B equal to five into forty two. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு தேவை பியோட ஆன்சர் தேவை. ஏன்னா பியோட ஆன்சர் தெரிஞ்சாதான் நம்ம ஏவோட ஆன்சர் ஃபைண்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம நமக்கு என்ன தேவைன்னா பியோட ஆன்சர் தேவை. அப்போ B is equal to five into forty two. இந்த செவன் வந்து ஈக்குவல் டு அங்கிட்டு வரும்போது டிவைட் ஆயிரும். மல்டிப்ளிகேஷன் இருக்க கீழே வந்து டிவைட் ஆயிரும். So one seven are seven, six seven are forty two. அப்போ ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் எவ்வளோ வரும்? தேர்ட்டி. ஸோ பி என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? தேர்ட்டி கண்டுபிடிச்சோம். ஏன் பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம்னா அவங்க சி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சியை வச்சு நம்ம என்ன பண்ணியாச்சு? பி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ பி வச்சு தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏவை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ ஏ டிவைட் பை என்ன கொடுத்துருக்காங்க? A divide by B is equal to two divide sorry two divided by three கொடுத்துருக்காங்க. ஸோ பியோட வேல்யூ என்ன? தேர்ட்டி. ஸோ தேர்ட்டி இப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். A divided by thirty equal to two divided by thirty. So cross multiplication பண்ணுங்கள். அப்போ என்ன கிடைக்கும்? Three A is equal to thirty into two. அப்போ நமக்கு தேவை ஏவோட வேல்யூ தான் தேவை. அப்போ ஏ is equal to, இது மல்டிப்ளிகேஷன் இருக்குது, ஈக்குவல் டு அங்கிட்ட வரப்போ டிவிஷன் ஆயிரும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன வரும்? Thirty into two divided by three. அடிச்சு கொடுத்தீங்கன்னா one three are three, one three are அப்போ டென் இன் டென் இன்ட்டு டூ எவ்வளோ வரும்? டுவெண்ட்டி. ஸோ ஏவோட வேல்யூ என்ன? ஏவோட வேல்யூ என்ன? நம்ம டுவெண்ட்டி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஆப்ஷன் எந்த option? B is the right answer. புரிஞ்சா உங்களுக்கு இந்த சம்மு? ஸோ இந்த மாதிரி தான் சால்வ் பண்ணணும். ஸோ இப்படி கொஷின் கேட்டாங்கன்னா நீங்கள் என்னடா நம்ம சி கொடுத்துருக்காங்க ஏ எப்படி கண்டுபிடிக்கணும்னு கொலாப்ஸ் ஆயிடாதீங்க. ஸோ ஏ இந்த ஃபார்ம் எப்பயுமே ratio டாபிக் இது ஏ is to பினாலும் ஒன்று தான், A divide by B. So A is to பியை நம்ம இப்படி எழுதிக்கலாம். ஸோ அது மாதிரி ஸோ பியோட ஆன்சர் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி பியோட ஆன்சர் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ஏயோட ஆன்சர் கண்டுபிடிக்கணும். புரிஞ்சா? இந்த சம்மில் எது டவுட்ஸ் இருக்கா? கொஷின் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டு கூட்டுத்தொகை கொண்ட இரு முழு எண்களின் விகிதம் கீழ்கண்டவாறு இருக்க முடியாதுன்னு கேட்குறாங்க. இது எதிலோ ஒன்று வந்து ரெண்டே கூட்டினா செவன் செவன்ட்டி வந்து டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்காது. ஸோ அந்த கொ அந்த நம்பர்ஸை இது நம்ம ஃபைண்ட் பண்ணி பார்க்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து செவன்ட்டி டூவோட ஃபேக்டர்ஸ் பார்க்கணும். ஸோ ஃபேக்டர்ஸ்னால் எதை எதால் டிவைட் ஆகுது நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஸோ செவன்ட்டி டூ எதால் டிவைட் ஆகும்? ஒன்னால் டிவைட் ஆகும், டூவால் டிவைட் ஆகும், த்ரீயால் டிவைட் ஆகும், ஃபோரால் டிவைட் ஆகும், சிக்ஸ் டேபிள் ஆகும். One six are six remaining one two six are twelve. அப்போ சிக்ஸ் ஆல் டிவைட் ஆகும். Eight table eight seven are seventy two. அப்போ எயிட் ஆல் டிவைட் ஆகும். வேறு என்ன வரும்? Eight nine nine seven are nine eight are seventy two வருது இல்லையா? So eight nine are seventy two தான், nine eight are seventy two தான். அப்போ எயிட்டும் வரும், நைனும் வரும். வேறு எந்த டேபிளில் வரும்னா டுவெல் டேபிளில் வரும். ஸோ டுவெல்லில் போட்டு பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்னா சிக்ஸ் டைம்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ வரும். ஓகேவா? Twelve twenty four twenty ஃபோரை த்ரீ டைம்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ கிடச்சிரும். Next thirty six, next seventy two. Thirty six into two போட்டிங்கன்னா செவன்ட்டி டூ கிடைக்கும். Seventy two by seventy two உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதோட ஃபேக்டர்ஸ்லாம் இந்த நம்பர்ஸ். ஓகே, செவன்ட்டி டூவோட ஃபேக்டர்ஸ்லாம் இது. இங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைவ் is to seven. எழுபத்தி ரெண்டு கூட்டுத்தொகை கொண்ட இரு முழு விகிதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணும்? அஞ்சு ஏழே கூட்டணும், உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு வந்து செவன்ட்டி டுவெல் டிவைட் ஆகும் தானே? ஆகும். அப்போ அந்த அது உண்மை தான். ஓகேவா? Next three is to five, ரெண்டை கூட்டிங்கன்னா த்ரீ ப்ளஸ் ஃபைவ் என்ன வரும்? எயிட் வருது. ஸோ எயிட் வந்து செவன்ட்டி டுவெல் டிவைட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், three is to four seven வருது. செவன் வந்து செவன்ட்டி டுவெல் டிவைட் பண்ண முடியுமா? டிவைட் பண்ணி பாருங்கள். செவன் டேபிள் அப்படின்னா one seven are seven, remaining two தான் வரும். ஸோ டிவைட் ஆகாது. அங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா முழு எண்கள் விகிதம் கொண்டு இருக்க முடியாதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இதை த்ரீ is to four தான் வராது. ஸோ அப்போ உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா த்ரீ is to ஃபோருன்னு தான் கிடைக்கும். புரியுதா அந்த சம்மு? அப்போ four is to five check பண்ணி பாருங்கள். ஃபோர் ஃபோர் is to five என்ன? அது ரெண்டையும் ஆட் பண்ணி பார்த்தா என்ன வரும்? Four plus five nine. Nine divide ஆகுமா? நைன் வந்து செவன்ட்டி டூவால் டிவைட் ஆகும். ஏன்னா eight nine eight are seventy two வரும். ஓகேவா? ஸோ டிவைட் ஆகும்னு அர்த்தம். ஸோ அப்போ த்ரீ is to four மட்டும் தான் இந்த செவன்ட்டி டூவால் டிவைட் பண்ண முடியாது. ஸோ அந்த தப்பான விகிதம் வந்து த்ரீ is to four தான் வரும். ஓகேவா? இந்த சம்மில் எதுவும் டவுட்ஸ் இருக்கா? ஸோ இது வந்து ratio டாப்பிக்கில் கேட்ட சம்ஸு. ஓகேவா? இந்த tnpsc ப்ரீவியஸில் தான் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சம்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ டவுட்ஸ் இந்த சம்மில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.